மகிழ்ச்சியின் சத்தம் வழங்கும் அனுதின தேவ மன்னா.
Voice of Joy presents Daily Manna by Reverend A. Benedict.
Praise the Lord. God loves you so much. இன்றைய தேவ மன்னாவாக சங்கீதம் 19ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். நேற்றைக்கு தியானித்த அதே வார்த்தையை தான், அதே வசனத்தை தான் மீண்டும் நாம் தியானிக்க இருக்கிறோம். அதனுடைய முற்பகுதியை நேற்றைய நாளிலே நாம் தியானித்தோம். அதனுடைய பிற்பகுதியை இந்த நாளிலே நாம் தியானிக்கப் போகிறோம். நாம் மீண்டும் அந்த வார்த்தையை நாம் வாசிக்க கேட்போம். கர்த்தருடைய நியாயங்கள் செம்மையும் இருதயத்தை சந்தோஷிப்பிக்கிறதுமா இருக்கிறது. கர்த்தருடைய கற்பனை தூய்மையும் கண்களை தெளிவிக்கிறதுமா இருக்கிறது. நேற்றைய நாளிலே கர்த்தருடைய நியாயங்கள் இருதயத்தை சந்தோஷிப்பிக்கிறதா இருக்கிறது என்கிறதை பார்த்தோம். இன்றைய நாள் கர்த்தருடைய கற்பனை கண்களை தெளிவிக்கிறதா இருக்கிறது. அதுதான் இன்றைய மன்னாவின் தலைப்பு. ஆம், கர்த்தருடைய வார்த்தை கண்களையே தெளிவாக்குகிறது, கண்களை தெளிவாக்குகிறது. 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் சொல்லுகிறது, தேவனுடைய சாயலாய் இருக்கிற மகிமையான சுவிசேஷத்தின் ஒளி அவிசுவாசிகளாகி அவர்களுக்கு பிரகாசமாயிராதபடிக்கு இப்பிரபஞ்சத்தின் தேவன் மனதை குருடாக்கினான், அவருடைய மனதை குருடாக்கினான் என்று சொல்லி பார்க்கிறோம். தேவனுடைய சாயலாயிருக்கிற கிறிஸ்துவின் மகிமையான சுவிசேஷத்தின் ஒளி அவிசுவாசிகளாகி அவர்களுக்கு பிரகாசமாயிராதபடிக்கு. இன்னைக்கு தேவனை ஏற்றுக்கொள்ளாத அஞ்ஞானிகள், தேவனை ஏற்றுக்கொள்ளாத அவிசுவாசிகளுக்கு தேவனுடைய வார்த்தையை பார்க்கக்கூடாதபடி, அதனுடைய வார்த்தையினுடைய ரகசியங்களை நாம் பார்க்க கூடாதபடிக்கு இப்பிரபஞ்சத்தின் தேவனாகிய பிசாசானவன் மனதை குருடாக்கி வைத்திருக்கிறான். குருடாக்கப்பட்ட கண்களோடு வார்த்தையின் ரகசியங்களை நாம் பார்க்க முடியாது. அதற்குள்ளே பதிந்திருக்கிற ரகசியங்களை நாம் கண்டறிய முடியாது. வேதம் சொல்லுகிறது, ஏசாயா 44ஆம் அதிகாரத்திலே 18ஆம் வசனம் சொல்லுகிறது, அறியாமலும் உணராமலும் இருக்கிறார்கள். அறியக்கூடாதபடிக்கு அவருடைய கண்களும் உணரக்கூடாதபடிக்கு அவருடைய இருதயமும் அடைக்கப்பட்டிருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது.
அடைக்கப்பட்டிருக்கிற கண்களை திறக்கக்கூடிய ஆற்றல் படைத்தது. குருடாயிருந்த கண்களை திறந்து தேவனுடைய அந்த பிரகாசமான அந்த வார்த்தைகளை பார்க்கத்தக்கதாக கண்களை தெளிவாக்குகிறது தேவனுடைய வார்த்தை. அப்படிப்பட்ட தேவனுடைய வார்த்தையை, கண்களை தெளிவாக்குகிற தேவனுடைய வார்த்தைகளை அதன் மேல் சிந்தையாயிருப்போம், அதன் மேல் பிரியமாயிருப்போம். நிச்சயமாகவே அப்படிப்பட்ட தெளிவான கண்களை உடையவர்கள் உலக பிரகாரமான மனிதர்கள் பார்க்கிற வண்ணமாக அவர்கள் பார்க்க மாட்டார்கள். அந்த கண்கள் பிரதிஷ்டை செய்யப்பட்ட கண்களாக இருக்கும். யோபு பக்தன் சொல்லுகிறான், என் கண்களோடே நான் ஒரு பொருத்தனை செய்த பின்பு மாற்றான் மனைவியோடு மனைவியின் மேல் நான் நினைவாக இருப்பது எப்படி என்று சொல்லுகிறான். யோபு 31ஆம் அதிகாரத்திலே 1ஆம் வசனம். என் கண்களோடு நான் உடன்படிக்கை செய்து கொண்டிருக்கிறேன். இது உடன்படிக்கை செய்து கொண்ட கண்கள், தேவனுடைய வார்த்தையின் மூலமாய் கழுவப்பட்ட தெளிவாக்கப்பட்ட கண்கள், வார்த்தையின் மூலமாக கண்கள் தெளிவடைந்திருக்கிறது. எனவே அப்படிப்பட்ட கண்களால் நான் எந்த ஒரு இச்சைக்குரிய ரீதியாக நான் பார்ப்பதில்லை என்று சொல்லி தீர்மானம் எடுத்துக் கொண்டது போல ஏன் நாமும் தீர்மானம் எடுத்துக் கொள்ளக்கூடாது? அதே போன்ற ஒரு தீர்மானத்தோடு நாம் ஏன் ஒரு பிரதிஷ்டையோடு வாழக்கூடாது? யோசேப்பு வாழ்ந்தான். தீமை அவன் நிற்கிற போது அவன் வாழ்ந்தான், சாட்சியை காத்துக் கொண்டான். அவனுடைய கண்கள் தெளிவாயிருந்தது, கண்களோடு உடன்படிக்கை செய்து கொண்டான். அப்படிப்பட்டவர்களாய் நாமும் காணப்படுவோம். நிச்சயம் நமக்கு ஆண்டவர் ஒத்தாசை செய்வார். பரலோக பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய வார்த்தை தான் கண்களை தெளிவாக்குகிறது. ஆண்டவரே, உம்முடைய சாயலாயிருக்கிற மகிமையான சுவிசேஷத்தினுடைய ஒளி அவிசுவாசிகளாகிய அவர்களுக்கு பிரகாசமாயிராதபடிக்கு இந்த பிரபஞ்சத்தின் தேவனானவனுடைய மனதை குருடாக்கி வைத்திருக்கிறார். குருடாக்கப்பட்ட நிலையில் இருக்கிறதானே ஆண்டவரே, அப்படிப்பட்டவருடைய கண்களை தெளிவுள்ள கண்களாய், உயிர்ப்பிக்கப்பட்ட கண்களாய் நீர் மாற்றுகிறீரப்பா. யோபு தன் கண்களோடு ஒரு பொருத்தனை செய்து அவன் பிரதிஷ்டையோடு வாழ்ந்தது போல கர்த்தாவே, ஆண்டவரே, பாவங்கள் நெருக்கின வேளையிலே தன்னை அந்த பாவத்திலிருந்து விடுவித்துக் கொண்டு அந்த யோசேப்பை போல கர்த்தாவே, நாங்களும் காணப்படணுமே, நாங்களும் பிரதிஷ்டையுடன் காணப்படணுமே. உறுதியான தீர்மானம் எடுத்துக் கொண்டவர்களாய், துணிகரமான காரியங்களுக்கு எங்களை ஆண்டவரை தப்புவித்துக் கொண்டவர்களாய் என்றும் காணப்பட வேண்டுமே. கர்த்தாவே, உதவி செய்வீராக. எங்களை நீர் ஆண்டவரே உடைய கரத்தினாலே எங்களை தாங்கி நடத்த வேண்டும் என்று உடைய கரத்தில் எங்களை அர்ப்பணித்து செபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.